அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் சபரிநாதன். நான் முதலாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மேல்பாக்கம் படிக்கின்றேன்.
ஃபேஷியல்ஸ் ட்ரை பண்றதுல
நான் இப்போது மரதேவதை கதை சொல்லி போகின்றேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாங்களாம். அந்த ராஜாவுக்கு ஒரு ராணியா. அந்த ராணி வந்து ராஜா கிட்ட, ராஜா ராஜா எனக்கு ஒரு அரண்மனை கட்டித்தாங்க, அதுவும் விலை உயர்ந்த மரத்தால கட்டித்தாங்க அப்படின்னு ராஜா ராணி வந்து ராஜா கிட்ட சொன்னாங்களாம். அதனால ராஜா வந்து அவங்களோட வீரர்களை, அமைச்சர்களை, மந்திரிகளை கூப்பிட்டு மரத்தை வெட்டிட்டு வர சொன்னாங்களாம். அதனால இவங்கெல்லாம் போனாங்களாம். அங்கே அங்கே இருக்கிற மக்கள்கள் எல்லாம் மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களாம். அதனால வீரர்கள், மந்திரிகள், அமைச்சர்கள் எல்லாருமே ராஜா கிட்ட வந்து, ராஜா ராஜா அவங்க மரத்தை வெட்ட விட மாட்டேருக்காங்க, மரத்தை கட்டி பிடிச்சிக்கிருக்காங்க, அதனால அதனால எங்களால் மரத்தை வெட்ட முடியல அப்படின்னு ராஜா கிட்ட சொன்னாங்களாம். அதனால ராஜா வந்து அவங்களெல்லாம் கொன்னுட்டு மரத்தை வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால இவங்கெல்லாம் போயிட்டாங்களாம். அன்னைக்கு ஒரு நாள் ராஜாக்கு தூக்கம் வந்துடுச்சாம். அதனால ராஜா தூங்கிட்டாராம். கனவுல ஒரு தேவதை மரதேவதை வந்தாங்களாம். அதுக்கு ராஜா வந்து யாருன்னு கேட்டாங்களாம். நான் தான் மரதேவதை, நீ மரத்தை வெட்ட சொல்ற, மரத்தை வெட்டக்கூடாது, நீ சொல்றதை ஏன் நான் கேட்கணும், நான் மரத்தை வெட்டுவேன் அப்படின்னு ம ராஜா சொன்னாங்களாம். அதுக்கு மரதேவதை வந்து, நீங்க வெட்டுங்க, ஆனா மூணு அடியா வெட்டுங்க. ஏன் நான் மூணு அடியா வெட்டணும்னு ராஜா கேட்டாராம். நீங்க ஒரே அடியா வெட்டிட்டீங்கன்னா என் பக்கத்துல இருக்கிற குட்டி குட்டி செடியெல்லாம் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால ஃபர்ஸ்ட் இலைய வெட்டுங்க, ரெண்டாவது கிளைய வெட்டுங்க, மூணாவது அடி மரத்தை வெட்டுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால ராஜா கனவுல இருந்து எழுந்துரு, அதனால மரதேவதை மறைஞ்சு போயிட்டாங்களாம். அதனால ராஜா கனவுல இருந்து எழுந்திரிச்சாங்க எழுந்திரிச்சாங்களாம். அதனால ராஜா வந்து வீரர்களை, அமைச்சர்களை, மந்திரிகளை கூப்பிட்டு, மரத்தை வெட்ட வேண்டாம், நான் என் ராணிக்கு கல் வச்சு வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். நன்றி, வணக்கம்.
அச்சோ, இது வந்து.
என் பெயர் ரேஷ்மிகா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது கதை சொல்லி போகின்றேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரா. அந்த ராஜாக்கு ஒரு ராணி இருந்தான். அந்த ராணி வந்து ராஜா கிட்ட, ராஜா ராஜா, எனக்கு ஒரு மரம் மரத்தால ஒரு அரண்மனை கட்டித்தாங்க அப்படின்னு சொன்ன. அது சொன்னாங்களா ராணி. அதுக்கு ராஜா மந்திரிகள் வீரர்கள் அதுக்கப்புறம் அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாரும் போயிட்டு மரத்தை வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொ- எல்லா ஊர்லயும் மரத்தை வெட்டியாச்சு. ஆனா ஒரு ஊர்ல மட்டும்தான் வெட்டலை. அதுக்கப்புறம் மந்திரிகள் அதுக்கப்புறம் அமைச்சர் வீரர்கள்லாம் போய் ராஜா கிட்ட, ராஜா ராஜா, எல்லா ஊர்லயும் வெட்டியாச்சு, ஆனா ஒரு ஊர்ல மட்டும் இருக்கிற மக்கள்கள் அதை கட்டி பிடிச்சிக்கினாங்க மரத்தில் அப்படின்னு அவங்க. அதுக்கு அதுக்கு ராஜா அவங்களெல்லாம் கொலை செய்துட்டு வந்து மரத்தை வெட்டிட்டு வாங்க அப்படின்னு அதுக்கு எல்லாரும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ராஜா தூக்கம் வருதுன்னு போனாரா. அப்போ அந்த க அந்த- அவர் கனவுல ஒரு மர தேவதை வந்தான். அந்த மர தேவ, ஏன் நீ மரத்தை வெட்டுற அப்படின்னு, நீ யாருன்னு நான் ராஜா கேட்டேன். நான் தான் மர தேவதை, நீ ஏன் ம- மரத்தை வெட்டுறேன்னு அப்படின்னு ராஜா கேட்டாராம். நான் ஏன் வெட்டக்கூடாது, நான் வெட்டுவேனே அப்படின்னு ராஜா கே- இ- நான் மரத்தை வெட்டக்கூடாது, நம்ம அந்த அந்த மரம் நம்மளுக்கு பழம் தருது, ஓய்வெடு ஓய்வெடுக்க நிழல் தருகிறது, அதனால நம்ம அதை வெட்டக்கூடாது. ஏன் நான் வெட்டக்கூடாது, நீ சொல்ற பேச்ச நான் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு ராஜா சொன்னாராம். சரி நீங்க வெட்டுங்க, ஆனா மூணு துண்டா வெட்டுங்க, ஆனா ஒரே துண்டா வெட்டாதீங்க. ஏன் நான் மூணு துண்டா வெட்டணும், ஒரே துண்டா வெட்டினா நான் வெட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டாரா ராஜா. சரி ஃபர்ஸ்ட் கிளைய வெட்டுங்க, அதுக்கப்புறம் வ- வலைய வெட்டுங்க, அதுக்கப்புறம் நடு நடு அடியில இருக்கிற மரத்தை வெட்டுங்க அப்படின்னு ராஜா சொன்னார். அதுக்கப்புறம் ராஜா தூக்கத்துல இருந்து எழுந்து அதுக்கப்புறம் அந்த மர தேவதையை காணுமா. அதுக்கப்புறம் ராஜா அமைச்சர்கள் வீரர்கள் அதுக்கப்புறம் ஆ, மந்திரிகள்லாம் கூப்பிட்டு ரா- நான் ராணிக்கு கல்லில் வீடு செஞ்சு தரேன் அப்படின்னு. அது எழுதுறது ரஸ்கின் பாய். நம்ம மரத்தை வளர்க்கணும், வெட்டக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Good morning everyone. My name is P. Santosh. I am studying In second standard in Panchayat Union Middle School, Melpakkam. Today I am going to tell you a story about a man who wants to see the God. He asked the God, I want to see you. He sent the sun and the moon, but he is not ready to, to watch it. Again he asked the God, again he asked the God, God, please speak to me. God sent the birds to sing, but he is not ready to, to hear it. Again he asked the God, I want to touch you. Immediately God sent a bu- butterfly to, to crush us it in anger. At last shout loudly, God, where are you? I am everywhere. I am the sun, I am the moon, I am the bird, and I am the butterfly. The, the after that the man feels shy and goes away. The, mo- the moral of story is nature is God. We, we must protect the nature. Thank you.